ஹalleluya. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபிங்க. ஊழியத்தில் பெரிய காரியங்களை கர்த்தருடைய சமூகத்தில் எதிர்பாருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபு 5:15 வசனம். அப்போது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார், அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். நம்ம ஜெபத்தில் ஒரு விசுவாசம் இருக்கணும். நிறைய நேரத்தில் ஜெபம் மட்டும் நடக்குமா நடக்காதாயா, ஆகுமா ஆகாதாயா அப்படி சொல்லக்கூடாது. நம்ம ஜெபிக்கிறோம், கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறார். மாம்சமான யாவரும் என்னிடத்தில் வருவார்கள், நான் அவருடைய ஜெபங்களை கேட்பேன், அவருடைய ஜெபங்களுக்கு பதில் தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீங்க ஜெபிங்க, கர்த்தர் பதில் கொடுப்பாரு. விசுவாசமா ஜெபம் பண்ணுங்க, அற்புதம் நடக்கும். வியாதியஸ்தர்களை பாட்டு உமக்கு சித்தமானால் இதை சுகமாக்கும் ஆண்டவர் அப்படி சொல்லக்கூடாது. எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று இயேசு சொல்லியிருக்கிறார். வியாதியஸ்தனை பார்த்து நீங்க சொல்லணும், சித்தம் உண்டு, இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி வெளியே போ, விலகி போன்னு சொல்லுங்க. விலகிடும், அற்புதம் நடக்கும். விசுவாசத்தோடு ஜெபிங்க. கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா அப்படியே போயிடுமா ஆண்டவர் சொன்னாரு. அப்ப நமக்குள்ள விசுவாசம் ரொம்ப நல்லா பெருகணும். விசுவாச வரத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கணும். நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, எப்பேற்பட்ட காரியத்தை ஜெபம் பண்ணாலும் அவனை கர்த்தர் எழுப்புவார், அவன் பாவம் செய்தவனானால் அவனை கர்த்தர் மன்னிப்பார். பாருங்க, அது அவனுக்கு மன்னிக்கப்படும். பாவத்தினால சில பேர் வியாதியில் இருக்கிறாங்க, பிரச்சனை இருக்கிறாங்க. நீங்க கருத்தா சரியானபடி விசுவாசத்தோடு ஜெபிச்சீங்கன்னா அவருடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து கர்த்தர் எழுந்து நடக்கும்படி அற்புதங்களை செய்யும்படி கர்த்தர் செய்வார். ஆகையினால விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா அப்படி பண்ணாதீங்க. ஆகும், நடக்கும், கர்த்தர் செய்வார் அப்படி சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். நான் எத்தனையோ சாட்சி சொல்ல முடியும், கர்த்தர் செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஜெபிக்கலாமா? ஹalleluya. ரகானா துடா சந்தலா பௌ ரியாந்தோ ரீமா நா சேகோ. ஹalleluya. இந்த பிள்ளைகளுடைய விசுவாச ஜெபம் ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரட்டும் அப்பா. இந்த பிள்ளைகள் மேல உம்முடைய அக்கினி விழட்டும், அற்புதம் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளை எழுப்புங்க, கர்த்தருடைய சமூகத்துல சவாலாய் நிறுத்துங்க ஆண்டவரே. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொன்னீரே, ரட்சிக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், அடையாளம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்தும். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டுட்டாருங்க. இப்பவே அற்புதம் நடந்துச்சுங்க. எழுந்து நடந்து பாருங்க, பெரிய காரியம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். God bless you. Amen.